Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்டாண்டர்ட் 10th science புக்கில் உள்ள யூனிட் 13 உயிரினங்களின் அமைப்பு நிலைகள். இந்த யூனிட்டுக்கு பின்னாடி கொடுத்துருக்கக்கூடிய குறுகிய விடையளி, அதில் உள்ள கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் தான் மார்க் பண்ண போகிறோம். சிக்ஸ்த் ரோமன் குறுகிய விடையளி. இதில் வந்து 2 கொஸ்டின்ஸ் இருக்குது. இதுக்குள்ள ஆன்சர்ஸ் வந்து ஒன் பை ஒன்னாக மார்க் பண்ணோம். இப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின், முயலின் சுவாச குழாயில் குருத்தெலும்பு வளையங்கள் காணப்படுவது ஏன்? இதுக்குள்ள ஆன்சர் வந்து பேஜ் நம்பர் 192ல் இருக்குது. பேஜ் நம்பர் 192ல் ஃபஸ்ட் லைன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. இதுக்கு முன்னாடி முயலின் ஆரோ மார்க் போட்டு முயலின் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. முயலின் மூச்சு குழாயின் வழியே அப்படி சொல்லிட்டு எழுதணும். இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி தேர்ட் லைன் தாங்கப்படுகின்றன. இது வரைக்கும் ஃபஸ்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். நெக்ஸ்ட் செகண்ட் கொஸ்டின், அட்டையில் காணப்படும் ஒட்டுண்ணி தகவமைப்புகளை எழுதுக. அட்டையில் காணப்படும் ஒட்டுண்ணி தகவமைப்புகளை எழுதுக. இதுக்குள்ள ஆன்சர் வந்து பேஜ் நம்பர் 189ல் இருக்குது. பேஜ் நம்பர் 189ல் இந்த 6 பாயிண்ட்ஸ் இருக்குல்ல, அந்த 6 பாயிண்ட்ஸும் மார்க் பண்ணிக்கோங்க. டைட்டில் இப்படி எழுதிக்கோங்க, அட்டையில் காணப்படும் ஒட்டுண்ணியின் தகவமைப்புகள் அப்படின்னு சொல்லி டைட்டில் போட்டுட்டு இந்த 6 பாயிண்ட்ஸும் மார்க் பண்ணணும். பேஜ் நம்பர் 189ல் இந்த ஃபஸ்ட் பாயிண்ட்லேருந்து மார்க் பண்ணி 6th point முடிகிற வரைக்கும் செகண்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். இதோட யூனிட் 13ல் உள்ள குறுகிய விடையளி அதில் கொடுத்துருக்கூடிய 2 கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர்ஸும் மார்க் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் யூனிட் 13ல் உள்ள விரிவான விடையளி அதில் உள்ள கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர்ஸ் மார்க் பண்ணுவோம். Thank you.